அதிகரிக்கிறதுல வந்து மீட்ல அதனோட ப்ராசஸ் சரியா இல்லைன்னா அந்த ப்ராசஸ்ல உள்ள தவறுகள்னால அஹ், இப்ப சில பேர் பார்பெக்யூ பண்றது, அப்புறம் ரொம்ப கருக விடுறது, அதுல இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து ரொம்ப எரிக்கிறது. நமக்கு வந்து இன்னும் நிறைய அஹ், அந்த புலாலை பற்றி எழுதுறவங்க சொல்லுவாங்க, நீங்க புலால சரியா சமைக்க தெரியல உங்களுக்கு, அதுல சுவையை ஊட்டுறீங்க, சுவையை எடுத்து அதுல அடிமைப்பட்டு போறீங்களே விட புலாலுடைய நல்ல குணங்களை எடுக்க தெரியல அப்படிம்பாங்க. இப்ப நண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நண்டெல்லாம் ரொம்ப மிக மிக முக்கியமான மருத்துவ குணம் உடையது. நீங்க நாகர்கோவில் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நண்டு ரசம் ஒரு முக்கியமான ஒரு உணவு. அந்த நண்டு நண்டு சாறு புள்ள ரொம்ப சவலையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நண்டு தான் முதல்ல கொடுப்பாங்க. கணச்சூடுன்னு சொல்லுவோம். இப்ப இன்னைக்கு நவீன அறிவியல்ல பிரைமரி காம்ப்ளெக்ஸ்பாங்க. அந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ல ஒரு பக்கம் டைரக்டா ஒரு மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலைக்கு எதிரான மருந்து கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் அவனோட செல் மீடியேட்டட் இம்யூனிட்டியை கூட்டி அவன் புரோட்டீனை நல்லா கூட்டணும். அதுக்கு நண்டு தான் முடியும். அதே மாதிரி நண்டு தீநீர் பண்ணுவோம், எல்லா பால் நண்டையும் போட்டு க- இத ஒரு டிகாக்ஷன் எடுத்து அதுல இருந்து ஸ்டீம் பண்ணி எடுப்பாங்க. மிகப்பெரிய மருந்து அதெல்லாம். ஸோ மருத்துவ ரீதியா அதே மாதிரி பல மீன்களை வந்து மருத்துவமா நம்ம வந்து நெய்தல் நில மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க பல குணம். ஸோ மருத்துவ ரீதியா எடுத்தாலும் புலால்ல நிறைய பயன்கள் இருக்கு, வெஜிடேரியன்ல பயன்கள் இருக்கு. நாம வந்து அதுக்குள்ள ஒரு அரசியலை திணிக்கிறது, அதுக்குள்ள உயர்வு தாழ்வு என்று பார்க்கிறது. அதை விட ரொம்ப ஒரு வலியான விஷயம் என்னன்னா, உலகத்திலே நம்ம ஒருத்தர் கூட்டம் தான் இந்த உணவை வைத்து ஜாதிய அடிப்படைகளை கொண்டு வந்து விடுறது. இது மிக மிக வலியான விஷயம். அங்க அப்படி எதுவுமே கிடையாது. இது வந்து இது சாப்பிட்ட உயர்ந்து தாழ்ந்து. அதுக்கப்புறம் அடிக்கடி சொல்லுவாங்க, அது வெஜிடேரியனா இருந்தால் இல்லைன்னா வந்து ஒரு புலாலை மறுத்தால் தான் உனக்கு அறம் மனசுல வரும். அது பொய்யான த- வாதம். எத்தனையோ புலால் சாப்பிடுறவங்க, எத்தனையோ புலால் சாப்பிட்டவர்கள் மிகப்பெரிய அளவுல அறநெறியாளர்களா இருக்கிறத வரலாற்றுல நம்ம பார்க்கிறோம். எத்தனை இந்த உலகத்தின் பெரிய பெரிய மாற்றங்களை உருவாக்கிய ஏசுநாதர்ல இருந்து எடுத்து நீங்க வந்து புத்தரை எடுத்தாலும் சரி, மார்ட்டின் லூதர் கிங் எடுத்தாலும் சரி, அப்ரஹாம் லிங்கன் எடுத்தாலும் எவ்வளவோ பெரிய ஆட்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் செஞ்ச சாப்பிட்டதெல்லாம் என்ன அவங்களுடைய. அதே மாதிரி புத்திசாலித்தனத்துக்கும் உணவுக்கும் பெரிய சம்மந்தம்லாம் கிடையவே கிடையாது. ஆஹ் நான் பல முறைகள் பல மேடைகள்ல சொன்னதுதான், நோபல் பரிசு வாங்கினதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் மாட்டுக்கறி இறைச்சி சாப்பிட்டவங்க தான். அப்படிங்கும்போது இறைச்சிக்கு பின்னாடி புத்திசாலித்தனத்தையும் இறைச்சிக்கு பின்னாடி வந்து அறத்தையும் கொண்டு வந்து சொருகுவது வந்து அரசியலே தவிர அதில் வந்து அறிவியல் உண்மைகள் கிடையாது.